வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை வடபழனி அருகே நேற்று ஒரு 14 வயசு இருக்கக்கூடிய பையன் என்ன பண்ணியிருக்கானா, காரை அவன் ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டான். இதன் காரணமாக அவன் அவனுடைய அப்பா மேல 4 பிரிவுகளின் கீழே காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவனுடைய அப்பாவையும் இப்ப காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா 14 வயசு பையனுக்கு எதுக்காக காரை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கைது வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த சோகமான செய்தி என்ன தெரியுமா? அந்த ஆக்சிடென்ட் பண்ணால அதுல ஒரு முதியவர் மகாலிங்கம் அப்படிங்கிற முதியவர் படுகாயம் அடைந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிகிச்சை பலனின்றி அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற சோகமான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறுனால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. புள்ள மேல இருக்கக்கூடிய பாசத்துல இந்தாப்பா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு, அவனுக்கு வயசே ஆயிருக்காது, 13 வயசு, 14 வயசு, 15, 16, ஸ்கூல் முடிச்சிருக்க மாட்டான். அவனுக்கு வந்து பெரிய பெரிய வண்டியை வந்து வாங்கி கொடுக்கறது, பர்த்டே கிஃப்டா கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்கறது. அவன் என்ன பண்ணுவான், இது மாதிரி ஓட்டிட்டு போய் விபத்து தான் ஏற்படுத்துவான். அதுல அப்பாவி பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இனிமேலாவது பெற்றோர்கள் கொஞ்சம் திருந்துங்க அப்படிங்கிறத இந்த முதல் டாபிக்ல சொல்லிட்டு ரெண்டாவது டாபிக் போக போறோம். ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, வெளியான அதிர்ச்சி ஆடியோ, விடியல் திமுக அரசுக்கு கடும் சிக்கல் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். என்ன நடந்திருக்கு, நியூஸ் தமிழ் 24x7 அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே, அவங்க ஒரு ஆடியோவை வெளியிட்டிருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் இலத்தூர் அப்படிங்கிற இடத்துல ஆரம்ப சுகாதார நிலையத்தை சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் நாளை திறந்து வைப்பதாக ஒரு ப்ரோக்ராம். தென்காசியில கட்டிடங்களை திறந்து வைக்கிறதுக்காக அவர் போக இருந்தார். திடீர்னு ஒரு ஆடியோ வந்து வெளிவந்திருக்கு. என்னன்னா, தென்காசியில 7ஆம் தேதி 11ஆம் தேதி லோக்கல் ஹாலிடே. 7ஆம் தேதி என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, அங்கே லோக்கல் ஹாலிடே. 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம். இதன் காரணமாக மாவட்ட ஆட்சியர் தென்காசி மாவட்டத்துக்கு லோக்கல் ஹாலிடே விட்டிருக்காரு. இப்போ ஒரு மருத்துவர் பேசக்கூடிய ஆடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. மா சுப்பிரமணியன் அவர்கள் அரசு நிகழ்ச்சிக்காக வராரு, ஆனால் அதுக்கு ஏற்பாடுக்காக அந்த விழா அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்காக பணம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க டாக்டர்ஸு. ஒவ்வொரு தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையமும் 10,000 ரூபாய் பணம் கொடுக்கணும் இந்த நிகழ்ச்சி அரேஞ்ச்மெண்ட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பணம் வசூலிக்கப்படுது அப்படின்னு அந்த டாக்டர் பேசக்கூடிய ஒரு ஆடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் 11ஆம் தேதி லோக்கல் ஹாலிடே, அப்ப மா சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்ச்சியில எல்லா மருத்துவர்களும் செவிலியர்களும் மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாமே தவறாம கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் சர்க்குலர் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு கூட போக முடியல, லோக்கல் ஹாலிடே, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவர் புலம்பக்கூடிய ஒரு ஆடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆயிருக்கு. இந்த ஆடியோ தான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ இதன் எதிரொலியாக இதனை தொடர்ந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அந்த தென்காசி அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. அந்த ஆடியோலேயே அந்த மருத்துவர் என்ன புலம்புறாருன்னா, இதெல்லாம் மினிஸ்டருக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா அப்படிங்கிறதே தெரியல, பணம் வசூல் பண்றது, லோக்கல் ஹாலிடே. அப்ப ஸ்ட்ரிக்டாக கண்டிப்பாக வரணும், மருத்துவர்கள் செவிலியர்கள் இவங்கெல்லாம் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்கறது, இதெல்லாம் மினிஸ்டருக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னு தெரியல அப்படின்னு புலம்பியிருக்காரு அந்த டாக்டரு. இப்போ இதன் எதிரொலியாக மா சுப்பிரமணியன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை, அந்த பயணத்தை ரத்து பண்ணியிருக்காரு. அந்த நிகழ்ச்சியும் கேன்சல் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் 2 நாள் பயணமாக இன்னைக்கு தமிழகம் வராரு. இன்று இரவு 10:30 மணி போல தமிழகம் வராரு. நாளை இரவு வரைக்கும் இருக்காரு. இந்த 2 நாள் பயணத்தின் போது 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்தும், அதிமுக பாஜக கூட்டணி குறித்தும், தமிழக பாஜக மாநில தலைவர் தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, இது குறித்தெல்லாம் டிஸ்கஷன் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, நாளை மாலை 3 மணி போல ஆடிட்டர் குருமூர்த்தி இருக்காருல்ல, அவருக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆடிட்டர் குருமூர்த்தி அமித்ஷாவை சந்திக்க போறாரு. குருமூர்த்தியோடையும் கூட்டணி குறித்தும் பாஜக மாநில தலைவர் இந்த தேர்தல் குறித்தெல்லாம் 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்தெல்லாம் அமித்ஷா ஆலோசனை நடத்த போறாரு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, என்ன ஆலோசனை நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, குருமூர்த்தியோட ஆலோசனை வந்து பண்ண போறாரு அமித்ஷா. சமீபத்தில் நடந்த துக்ளக் ஆண்டு விழால குருமூர்த்தி பேசினார்ல, அண்ணாமலையுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்னவோ அதுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில தான் குருமூர்த்தி வந்து பேசியிருந்தாரு. இது மாதிரி திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி அமைக்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது. திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல பிரச்சனை இல்லை, ஆனா அதுக்குன்னு பாஜகவுடைய அந்த குரோத்தையே அப்படியே அடமான வச்சுட்டு கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு இதுதான் அண்ணாமலையுடைய ஸ்டாண்டு. அண்ணாமலையுடைய ஸ்டாண்டை அப்படியே குருமூர்த்தி துக்ளக் ஆண்டு விழால பேசியிருந்தாரு. நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். அந்த குருமூர்த்தி அவர்கள் அமித்ஷாவை சந்திக்க போறாரு. என்ன பேச போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் ஒரு விஷயம் உறுதி, அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கப்பட்டுச்சு டெல்லி மேலிடத்தினால அப்படின்னா அது தமிழக பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். என்ன முடிவெடுக்க போறாரு அமித்ஷா அப்படிங்கிறது கூடிய விரைவாக தெரிய வரும். நம்மளும் வெயிட் பண்ணலாம். இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.